வைரமுத்து அவர்கள் வாணி ஜெயராமை பற்றி ஒரு பேட்டியில் சொல்கிறாரு, பௌர்ணமி அன்று வானத்தில் முழுமதியை காணவில்லை, எங்கே என்று தேடினேன், வானத்தை பார்த்தேன், என் இல்லத்தில் பார்த்தேன், பிறகுதான் தெரிந்தது வாணி ஜெயராம் குரலில் தன் குளுமையை கொடுப்பதற்காக சென்றிருக்கிறது.
சொல்றேன்.
அப்போ அவர் எவ்வளவு உணர்ந்து சொல்லியிருக்கிறார் பாருங்களேன். அவரே சொல்கிறாரு, வாணி ஜெயராம் குரலில் காபரே டான்ஸ் பாடல்களை பாட வைப்பது குத்து விளக்கின் ஒளியில் சிகரெட் பற்ற வைப்பது போல.
அதெல்லாம் சொல்லியிருக்காரு, முதல்ல சொல்லியிருக்கிறாருங்களே.
இதெல்லாம் நினைவுக்கு வரலப்பா, யாருக்காவது நினைவுக்கு வருதா?
வரல. ஆ,
எவ்வளவு அருமையாக சொல்கிறார் பாருங்க. குத்து விளக்கில் போய் சிகரெட் பற்ற வைப்பாங்களா? அந்த அளவு அவருடைய வைரமுத்து அவர்கள் மனம் கவர்ந்தது. அவருடைய ஆரம்ப காலத்தில் நானே நானா யாரோ தானா மெல்ல மெல்ல மாறினேனான்னு கொஞ்சம் ஒரு மாதிரி பாடல்கள் கொடுத்தாங்க. அப்புறம் நானா பாடுவது நானா நானும் இளவயது மானான்னு அவங்க தன்னை புதுப்பிச்சுக்கிட்டாங்க.
அந்த மாதிரி பாட்டை பாடியிருக்காங்க.
பாட வந்தேன் முருகனையே வணங்கி நின்றேன், தித்திக்கும் குமரன் பெயரில் தெய்வீக அழகை கண்டேன். என் தந்தையின் மாணவர் தமிழ்ச்செம்மல் திரு நடுவர் அவர்களே, பேச்சாளர் பெருமக்களே, அனைவரையும் வணங்கி மகிழ்கிறேன். சந்திரபாபு பற்றி பாடினவரும் நான் இப்படி நினச்சே பார்க்கல, இப்படிலாம் பாடுவாருன்னு.
ஆ
அதில் எத்தனை பாட்டு வாணி ஜெயராம் வா வா பக்கமாக தான் அவருக்கு நினைவு இருக்கும். கடவுளே முருகா, கல்லூரி முதல்வர் அவர்களே,
ஆ எத்தனை நல்ல பாட்டு இருக்கு, என்ன என்ன எங்க போகுது பாருங்க.
என்னவெல்லாம் நான் எடுத்து வச்சிருக்கேன், அவருக்கு அது நினைவு வருது.
ஆ, என்னெல்லாம் எடுத்து வச்சிருக்காங்க கஷ்டப்பட்டு எத்தனை தேடி வச்சிருக்காங்க.
டிஎம்எஸ் ஆகட்டும், எம்எஸ் ராஜேஸ்வரி ஆகட்டும், சந்திரபாபு ஆகட்டும், அவங்க எல்லாருமே பாடல்கள் மட்டும் இல்லை கவிஞராகவும் ஆயிட்டாங்க. அவங்கவுங்க சொந்தத்துக்கு பாடிக்கிறதாக, அந்த வார்த்தைகளை போட்டு போட்டு அவங்க இஷ்டத்துக்கு நிரப்பிக்கிறதாக, கோடிட்ட இடத்தை நிரப்புக. எல்லாம் ஆசிரியர்கள் பேராசிரியர்கள் இல்லையா?
பேராசிரியர்கள் அதனால அந்த பாடு எத்தனை பாடல் இருக்கும்போது அதை எடுக்கிறாங்க.
ஆ ஆ அந்த பாட்டு தான் அவருக்கு நினைவுக்கு வருது. பாவம் உள்ளங்கவர்ந்திருக்கு.
உள்ள கவர்ந்து இருக்கிற பாடல் அதுலயுமே
சரி, அவருக்கு வயசுல இளமையாக உணர்கிறாருன்னு நினைக்கிறேன். இப்போ நான் யாரை பற்றி பேச போறேன்னு நீங்கள் சொல்லிட்டீங்க, வாணி ஜெயராம் பற்றி சொல்ல போகிறேன்.
வாணி ஜெயராம் அம்மா
கவிஞர் வைரமுத்து அவர்கள் வாணி ஜெயராமை பற்றி ஒரு பேட்டியில் சொல்கிறாரு, பௌர்ணமி அன்று வானத்தில் முழுமதியை காணவில்லை, எங்கே என்று தேடினேன், வானத்தை பார்த்தேன், என் இல்லத்தில் பார்த்தேன், பிறகுதான் தெரிந்தது வாணி ஜெயராம் குரலில் தன் குளுமையை கொடுப்பதற்காக சென்றிருக்கிறது.
சொல்றேன்.
அப்போ அவர் எவ்வளவு உணர்ந்து சொல்லியிருக்கிறார் பாருங்களேன். அவரே சொல்கிறாரு, வாணி ஜெயராம் குரலில் காபரே டான்ஸ் பாடல்களை பாட வைப்பது குத்து விளக்கின் ஒளியில் சிகரெட் பற்ற வைப்பது போல.
அதெல்லாம் சொல்லியிருக்காரு, முதல்ல சொல்லியிருக்கிறாருங்களே.
இதெல்லாம் நினைவுக்கு வரலப்பா, யாருக்காவது நினைவுக்கு வருதா?
வரல. ஆ
எவ்வளவு அருமையாக சொல்கிறார் பாருங்க. குத்து விளக்கில் போய் சிகரெட் பற்ற வைப்பாங்களா? அந்த அளவு அவருடைய வைரமுத்து அவர்கள் மனம் கவர்ந்தது. அவருடைய ஆரம்ப காலத்தில் நானே நானா யாரோ தானா மெல்ல மெல்ல மாறினேனான்னு கொஞ்சம் ஒரு மாதிரி பாடல்கள் கொடுத்தாங்க. அப்புறம் நானா பாடுவது நானா நானும் இளவயது மானான்னு அவங்க தன்னை புதுப்பிச்சுக்கிட்டாங்க.
அந்த மாதிரி பாட்டை பாடியிருக்காங்க.
இந்த வாணி ஜெயராம் பாடலை ஏதோ ஒரு பாட்டை வச்சு கூட நான் ஒரு மணி நேரம் பேசுவேன், பேசலாம், அந்த அளவு இருக்குது நமக்கு விஷயம். அபூர்வ ராகங்கள் படத்தில் ஒரு பாடல் உண்டு, ஏழு ஸ்வரங்களுக்குள் எத்தனை பாடல்.
அருமையான பாடல்.
அதில் நாளை பொழுது என்றும் நமக்கென வாழ்க, அதை நடத்த ஒருவன் உண்டு கோயிலில் காண்க, வேலை பிறக்கும் என்று நம்பிக்கை கொள்க. அந்த நம்பிக்கை அதை அழுத்துவாங்க, வேலை பிறக்கும் என்று நம்பிக்கை கொள்க. அது சொல்கிறது ரொம்ப ரசிப்பேன் நான். எந்த வேதனையும் மாறும் மேகத்தை போல. இப்போ நான் பாடுறேன், உங்களுக்கெல்லாம் வேதனையாக இருக்குது, கொஞ்ச நேரத்தில் மாறிடும், அடுத்த பாடல் வந்து பேசும்போது மாறிடும். ஒரு வேளை அப்படி இருக்கலாம் வச்சுக்கோங்களேன், சந்திரபாபுக்கெல்லாம் அந்த மாதிரி இருக்கலாம் வச்சுக்கிடுவோமே. அதில் இன்னொரு வரியில சொல்கிறாங்க, காலை எழுந்தவுடன் நாளையே கேள்வி, அது கையில் கிடைத்தவனும் துடிக்குது ஆவியான். நாளைக்கு தான் விடிஞ்சிருச்சு, இப்போ கையில் இன்னைக்கு பொழுது பூரா இருக்குது, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்குது நமக்கு. ஆனாலும் ஐயோ அடுத்து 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 என்ன செய்ய போகிறோம் என்ன செய்ய போகிறோம், துடிக்குது ஆவியான். ஏனென்ற கேள்வி ஒன்று என்றைக்கும் தங்கும், மனிதன் இன்ப துன்பம் எதிலும் கேள்விதான் மிஞ்சும். எப்போ பாட்டை முடிக்க போகிறாங்கன்னு கேள்வியா, அல்லது இன்னும் என்னென்ன பாடெல்லாம் பாடுவாங்கன்னு கேள்வியா, எல்லாத்துலேயும் ஒரு கொஸ்டின். நல்ல கொஸ்டின் பாதி இருக்க, பூரா வேண்டாத கேள்விகள் தான் இருக்கும். இதுதான் பாடுறாங்கன்னு இல்லை. இப்போ சாப்பாட்டு நேரம், நித்த நித்த நெல்லுச்சோறு நெய் மணக்கும் கத்திரிக்காய் அப்படி இழுப்பாங்க, ஹம் பண்ணுவாங்க. நேத்து வச்ச மீன் குழம்பு என்னை இழுக்குதையா, நெஞ்சுக்குள்ளே அந்த நினப்பு வந்து மணக்குதையா. அதில் ட்ரெடிங் ட்ரெடிங் ஒரு மியூசிக் வரும், நல்லா இருக்கும். அவங்க வந்து இந்த மாதிரி பாடல்களையும் கொடுப்பாங்க. அவங்க பாடலில் அவங்களே ஒரு ஒப் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்குறாங்க. இறைவன் என ஒருவன் என திசையில் மயங்கிட வருவான், ரசிகன் என்ற பெயரில் இங்கு அவன் தான் உன்னை கொடுத்தான், நாதமெனும் கோயிலிலே ஞான விளக்கேற்றி வைத்தேன். அவங்க சொல்கிறாங்க, இவங்க பாடலை கேட்டு இறைவனே மயங்கி வந்து நின்று வரான். இறைவன் இவங்க குரல் ரசிகான். தீர்ப்பு எழுதிட்டீங்களா? சரி, முடிஞ்சது, அவ்வளோதான், தீர்ப்பு முடிஞ்சது. வாணி ஜெயராம் தான் எழுதிட்டீங்கன்னு நினைக்கிறேன். அதுபோக ரசிகர்கள் யாருமே இறைவனால் அனுப்பப்பட்டவர்கள். இப்போ இங்கே உள்ள ரசிகர்கள்லாம் கடவுளால் அனுப்பப்பட்ட ரசிகர்கள். வாணி ஜெயராம் பாட்டுக்கு மயங்கி நின்று கேட்குறாங்க. அந்த அளவு அவங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை, ஒரு மோட்டிவேஷன் தானே.
அப்புறம் இன்னொரு பாட்டு, எல்லா பெண்களுமே குடும்பத்தில் அவங்கவுங்க குடும்பத்துக்கு அவங்கவுங்க தான் குலவிளக்கு. குடும்பத்தின் தலைவி குலவிளக்கு, கொண்டவன் மனதில் சரவிளக்கு, ஒளிமயமானது இல்லறமே. அந்த கொண்டவன் மனதில் ஏன் சரவிளக்குன்னு சொல்கிறாங்கன்னா, அந்த கொண்டவன் மனசில் ஆயிரம் இருட்டு இருக்கும். வா வா பக்கம் வா பாட்டெல்லாம் மாறி மாறி ஒலிக்கும்,
உங்களுக்கே அந்த மனசுல அதையா பாட்டு பதிஞ்சிருச்சு உங்களுக்கு.
பதிஞ்சிருச்சு.
ஆமா.
அதை நான் விளக்கணும், அதை நான் எடுக்கணுங்கிறதுக்காகத்தான் அந்த அம்மா என்ன சொல்கிறாங்க, கொண்டவன் மனதில் சரவிளக்கு.
ஆ
அந்த இருளை போக்குவதற்காக ஒவ்வொரு கணவரின் மனதிலும் உள்ள தேவையற்ற சிந்தனைகளை நீக்குவதற்கு இந்த அம்மா மனைவி அந்த குலவிளக்காக இருந்து அந்த வெளிச்சம் காட்டுறாளாம். எல்லா ஆண்களுக்கும் பின்னாடி ஒரு பெண் இருக்கிறது சொல்கிறாங்க இல்லையா, அதை அந்த அம்மா அந்த பாட்டில் சொல்கிறாங்க. அதுபோக ஒரு பாட்டை பாடாமல் யாராலும் இருக்க முடியாது. புது பெண்ணாகட்டும், வயசாளி ஆகட்டும், பாட்டி ஆகட்டும், என்ன பாட்டுன்னு எல்லாரும் கெஸ் பண்ணிட்டீங்களா? யாருக்கா தெரியுமா? தெரிஞ்சவங்க கை தூக்குங்க. ஆ, டீச்சர் ரெண்டு டீச்சர் சொல்லிட்டாங்க. மல்லிகை. இது பாடாமல் யாராவது உண்டா?
யாரும் இருக்க முடியாது.
ம்,
எல்லாம் எவ்வளவு உள்ளம் கவர்ந்த பாடல்கள் எல்லாம் இருக்கு, எல்லாம் சொல்லலாமே.
எவ்வளோ பாடல்கள் இருக்கு, இதெல்லாம் யாருக்கும் தெரியல.
தெரியல.
ஜானகியை பற்றி பாடுறவங்களுக்கு தெரியல, டிஎம்எஸ்க்கு தெரியல, யாருக்கும் ஒன்றும் தெரியல. இன்னைக்கு சித்ராவை பாடுறதுக்கு ஒரு அம்மா உட்காந்துருக்காங்க. அவங்க என்ன சொல்ல,
அவங்களும் உங்க அணிதாம்மா, உங்க பாட பாடகிகளே அப்படிங்கிற அணி.
எங்க அணி பாடகி தான், பேர்கள் மாறுதில்ல.
ஆ ஆ உண்மைதான், பேர் மாறுது.
ம், பெயர்களை மாற்றி மாற்றி தான். அப்போ அவங்களும் எங்க அணி தான், வேற வேற தானே குழந்தை பாடலை பாடுனாங்கல்ல.
ஆமா, உண்மைதான்.
ம்,
சரி, நம்ம குரத்தி வேஷத்துல இல்லை, என்ன வேஷம் இல்லை,
எனவே இல்லை நேரம் வரைக்கும் நான் கேட்டுட்டு இருந்தேன்.
குரத்தி குரத்தி வேஷத்துல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் திரைப்படத்துல ஒரு பாடல் பாடியிருக்காங்க.
நவரா நவராத்திரி நவகிரகம் நவரத்தினம்.
ஆஹ் நவ நவரத்னம் நவரத்னம் படத்துல பாடியிருக்கிறாங்க. என்ன பாடல் அதை கொஞ்சம் பாடுங்களேன்.
ம், சொல்லுங்களேன், நீங்கள் பாடுங்களேன், உங்கள் வாயால் கேட்க.
குருவிக்கார மச்சானே, அந்த பாடல் அருமையான ஒரு பாடல்.
ஆ ம், மச்சானே.
குருவிக்கார மச்சானேங்கிற பாடல் அருமை.
ஆ,
உண்மையிலேயே வந்து அந்த குருவிக்கார மாதிரியே அவங்க நினைச்சிருப்பாங்க அந்த பாடல்.
ஆமாம், வாணி ஜெயராம் மச்சானே.
ரொம்ப உள்ள கவர்ந்த பாடல்னு சொன்னா அது மிகையாகாது.
ஆமாம், நல்ல பாட்டு.
அருமை அருமை. ஆஹ் சரிம்மா, அடுத்துமா அடுத்து சொல்ல வரீங்களா?
அவ்வளோதான் அவ்வளோதான் சொல்ல வரல.
ஆ ஆ நீங்க சொல்லுங்க, கருத்துல சொல்லுங்க.
எனவேன்னு நீங்கள் சொல்ல முன்ன நடுவர் அவர்களே, நல்ல தீர்ப்பு.
ம்
நீங்கள் எழுதுனதை நான் பார்த்துட்டேன், வாணி ஜெயராம் தான் எழுதிட்டீங்க, அதையும் பார்த்துட்டேன்.
ஆ நன்றி நன்றி நன்றி. ஆ.
எனவே அனைவருக்கும் வணக்கத்தை சொல்லி நன்றியும் சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.